பொங்கலுக்கு என்ன சார் சிறப்பு இருக்கு?
தை மாதம் முதல் தேதியன்று சூரிய பகவான் ஒரு மனுஷாளுக்கு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய, ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய, நவ கிரகங்களிலேயே முதல் கிரகமாக விளங்கக்கூடிய அற்புதமான அந்த சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ஆதித்ய பகவான்.
வணக்கம் நேர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. பொங்கல் கிட்ட நெருங்குது, பொங்கலுக்கான ப்ரிப்பரேஷன்ல எல்லார் வீட்லையும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா பொங்கலுக்கான சிறப்பு என்னன்றது ஒரு பெரும் கேள்வியா நம்ம மனசுல இருக்குல்ல. அப்படிப்பட்ட கேள்விக்கு விடை கொடுக்கறதுக்காக தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Doctor K Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொங்கல் கிட்ட நெருங்குது சார். பொங்கல்னாலே வீட்டில் வெள்ளை அடிக்கிறது மாதிரியான விஷயங்கள்லாம் பொதுவாக பண்ணுவாங்க. ஆனால் பொங்கலோட சிறப்பு என்னன்றது பல பேருக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில் புரியறது கிடையாது. பொங்கலுக்கு என்ன சார் சிறப்பு இருக்கு?
இல்லை, பொதுவாகவே தை பொங்கல் அப்படிங்கிறது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற தத்துவ வரிகளுக்கு ஏற்ப எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் எந்த ஒரு வறுமையாக இருந்தாலும் அந்த வறுமைகள் ஒழியக்கூடிய பெருமைகள் வந்து சேரக்கூடிய நல்லதொரு நாளாக தை திருநாள் இருந்துகிட்டு இருக்குது. இந்த தை மாதம் வந்து எதனால் தை பொங்கல் வைக்கணும், ஏன் தை திருநாளுக்கு மட்டும் இந்த மாதிரியான வரிகள் அதாவது பழமொழிகள் இருந்துட்டு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தை மாதம் முதல் தேதியன்று சூரிய பகவான் ஒரு மனுஷாளுக்கு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய, ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய, நவ கிரகங்களிலேயே முதல் கிரகமாக விளங்கக்கூடிய அற்புதமான அந்த சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ஆதித்ய பகவான் தை மாதம் முதல் தேதி மகர ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறாரு. இருக்கிற பனிரெண்டு ராசிகளில் சூரிய பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் நன்மை அல்லது ஏதாவது ஒரு வகையில் அனுபவம் அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் கூட இந்த தை மாதம் ஒன்றாம் தேதி மகர ராசிக்கு சூரிய பகவான் வரும் பொழுது கண்டிப்பாக எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் சூரிய பகவானுடைய அனுகிரகத்தால் உலகத்தில் உள்ள மனுஷாளுக்கு மட்டுமல்ல, தாவரம் மட்டுமல்ல, செடி கொடிகள் மட்டுமல்ல, அனைத்து பிராணிகளுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்மை உருவாகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மகரத்திற்கு நிகரம் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த வரிகளுக்கு ஏற்ப, பழமொழிகளுக்கு ஏற்ப, சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய அந்த தை முதல் நாள் ஒன்று தான் தை பொங்கல் வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் சுணக்கம் இருந்தாலும் அந்த சுணக்கங்கள் விலகி இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலம் இந்த தை மாதம் முதல் தேதி தான். இந்த தை முதல் தேதியில் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும், வேண்டுதலாக இருந்தாலும், ஒரு முயற்சியாக இருந்தாலும், ஒரு கொள்கையாக இருந்தாலும் தை முதல் தேதி ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக அது முத்தாய்ப்பாக நடைபெற்று உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமாக அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர திண்ணம்.
தைப்பொங்கல் வந்துட்டாலே பொங்கல் எந்த நேரத்தில் வைக்கணுன்றது ஒரு பெரும் கேள்வியா இருக்கும் சார். இந்த வருடம் தைப்பொங்கலை எப்போ வைக்கலாம்?
இல்லை, பொதுவாகவே எந்த வருடமாக இருந்தால் கூட அந்த வருடத்தில் வந்து காலை நேரத்தில் மகர ராசிக்கு சூரிய பகவான் வருகிற இந்த நாளில் காலை நேரத்தில் சூரிய உதயம் முடிவதற்குள்ளாக பொங்கல் வைக்கிறது மிக மிக சிறப்பு, மிக மிக நன்மை. ஒரு சில வீடுகளில் ஒரு சில குடும்பத்தில் சரியான வகையில் இதை பராமரிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு, நான் சொல்லக்கூடியது அதிகபட்சம் மதியம் பன்னிரெண்டு மணி, நண்பகல் என்று சொல்லக்கூடிய உச்சி பொழுது என்று சொல்லக்கூடிய அதாவது மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக பொங்கல் வைக்கிறது மிக மிக சிறப்பு. அதாவது பொங்கல் சம்பந்தப்பட்ட சாஸ்திரப்படி தை ஒன்றாம் தேதி மகர சம்பந்தப்பட்ட சாஸ்திரப்படி நீங்கள் பொங்கல் வைக்கிறது காலை சூரிய உதயமாகக்கூடிய அந்த ஏழு மணிக்குள்ள வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வைக்கக்கூடிய பொங்கல் விறகு அடுப்பில் வைக்கிறது மிக மிக சிறந்தது. அந்த மாதிரி விறகு அடுப்பில் வைக்கும் பொழுது பொங்கலுக்கு பயன்படுத்தக்கூடிய பச்சரிசி கூட வந்து சர்க்கரை அப்படிங்கிற பேரில் வெல்லமோ அல்லது சர்க்கரையோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ பயன்படுத்துவதை விட மண்டை வெல்லம் என்று சொல்லக்கூடிய உருண்டை வெல்லத்தை பயன்படுத்த சொல்லித்தான் அந்த காலத்தில் சாஸ்திரத்தில் சொல்லி வச்சிருக்குது. அதனால பச்சரிசிக்கு இந்த பொங்கலுக்கு தை பொங்கலுக்கு பயன்படுத்த வேண்டிய அந்த வெல்லத்தில் வந்து மண்டை வெல்லம் என்று சொல்லக்கூடிய உருண்டை வெல்லம் பயன்படுத்துவது நல்லது. இந்த மாதிரி பொங்கல் வைக்கும் பொழுது கண்டிப்பாக பொங்கல் பானை, இப்போ கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பானை வச்சுக்கிறாங்க, மண் பானையை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நகர்ப்புறத்தில் உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அதாவது மண் பானையில் பொங்கல் வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா பித்தளை பானையை, பித்தளை செம்பு வந்து நீங்கள் வந்து பித்தளை செம்புனா பித்தளை குடம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பித்தளை சட்டியை வந்து நீங்கள் பொங்கலுக்கு பயன்படுத்தலாம். அப்படி பொங்கலுக்கு பயன்படுத்தும் பொழுது அதாவது நகரமாக இருந்தாலும் கிராமமாக இருந்தாலும் கிராமத்தில் மண் பானையை வாங்கும் பொழுது முதல் நாளே, அதாவது தை ஒன்றாம் தேதிக்கு முதல் நாள்லேயே இந்த மண்பானையை வாங்கி அந்த மண்பானையை வந்து சுத்தப்படுத்தி அந்த மண்பானையை தண்ணீரில் போட்டு வைக்கணும் ஒரு நாள். அடுத்த நாள் காலையில், அதாவது தை ஒன்றாம் தேதி காலையில் மறுபடியும் அந்த மண்பானையை சுத்தப்படுத்தி அந்த மண்பானையில் வந்து வகை வகையாக கோலம் போடுறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய பெயர்களுடைய முதல் எழுத்து எழுதுறது மிக மிக நல்லது. அதாவது உங்களுடைய குடும்பத்தில் எஜமானுடைய எஜமான் என்று சொல்லக்கூடிய கணவருடைய பெயருடைய முதல் எழுத்து இருக்கும் இல்லையா, அதை எழுதணும். அதே மாதிரி மனைவியுடைய பெயர் வந்து முதல் எழுத்து எழுதலாம். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்ததிகளுடைய அந்த பெயருடைய முதல் எழுத்து எழுதலாம். அல்லது குலதெய்வத்துடைய பெயரில் வந்து முதல் எழுத்து எழுதலாம். அல்லது உங்களுடைய கம்பெனியினுடைய பெயரில் வந்து முதல் எழுத்து எழுதலாம். இந்த மாதிரி எழுத்தை எழுதிட்டு அதற்கப்புறம் அந்த எழுத்து புரியாத அளவுக்கு நீங்கள் எழுதக்கூடிய அந்த எழுத்து மற்றவர்களுக்கு புரியாத அளவுக்கு, நம்மளுடைய தலையெழுத்து எப்படி எந்த மொழியாலும் யாராலும் எந்த விஞ்ஞானத்தாலும் பார்க்கவும் முடியாது, படிக்க முடியாதோ அதே மாதிரி அந்த எழுத்துக்கு மேலே அந்த எழுத்தை வந்து மற்றவர்களுக்கு புரியாத வண்ணம் கோலம் போடணும். எந்த மாதிரி கோலம்? அதாவது அந்த மண்பானையில் வந்து கோலம் போட்டு அந்த மண்பானையை வந்து அடுப்பில், அதாவது விறகடுப்பில் வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை நமஸ்காரம் பண்ணி தை முதல் தேதி உதயமாகக்கூடிய அந்த சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொங்கலுக்கு வந்து நீங்கள் அடுப்பை வந்து அந்த நெருப்பு வந்து வைக்கலாம். அப்படி நெருப்பு வச்சதுக்கப்புறம் அந்த பொங்கல் பொங்கி வருது இல்லையா, பொங்கல் பொங்கி வரக்கூடிய திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, வடகிழக்குங்கிற அமைப்பில் இருந்து இருந்தால் கூட நான்கு திசைகள், அதற்கப்புறம் நான்கு உபதிசைகள் இருந்துட்டு இருந்தால் கூட இந்த எட்டு திசையில் வந்து உங்களுடைய பொங்கல், அதாவது முதல் முதல்ல எந்த பக்கம் விழுகுதுன்னு பார்க்கணும். அந்த பொங்கல் பானை நிறைய வந்து பொங்கல் இருந்தால் கூட முதல் முதல்ல பொங்கி வரும்போது ஏதாவது ஒரு திசையில் தான் விழுகும் பெரும்பாலான பொங்கல். அப்படி விழுகிற திசை வந்து கிழக்கு திசையாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய ஜெயம், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதே பொங்கல் வந்து வடக்கு முகமாக விழுந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து வடக்கு முகம் அப்படிங்கிறது, வடக்கு திசை அப்படிங்கிறது குபேர திசையாக இருக்கிறதுனால குபேர சம்பத்துக்கள் கிடைக்கும். அதே பொங்கல் மேற்கு திசை நோக்கி பொங்குச்சு அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பீடை பிணிகள் விலகக்கூடிய, அது தேவையில்லாத எதிர்ப்புகள் மறையக்கூடிய நல்லதொரு சூழல் உருவாகும். அதே பொங்கல் தெற்கு முகமாக பொங்குச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மறைமுகமான எதிரி இருக்கக்கூடியது, மறைமுகமான தொல்லை இருக்கக்கூடியது, சொந்த பந்தங்களுக்குள்ளேயே கலகம் வருவது, யாரை நம்புறீங்களோ அவங்க மூலமாக நம்பிக்கை துரோகம் ஏற்படுவது, நல்லவனை போல் இருப்பானாம் பரம சண்டாளன் சொல்லக்கூடிய அந்த பழமொழிக்கு ஏற்ப தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். இதே பொங்கல் வந்து ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் பானை முழுவதும் நிறை பொங்கலாக எல்லா திசைகளிலும் வந்து பொங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். அந்த மாதிரி பொங்கல் பொங்குச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மேன்மை உங்களுடைய உங்களுடைய குடும்பத்தில் வந்து, அதாவது கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கிடைக்கிறது, புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, குடும்பத்தில் வந்து கௌரவம் அப்படிங்கிற ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கிறது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வயசில் என்னென்ன தேவையோ எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் அடுத்த வருடம் பொங்கல் வருவதற்குள்ளாக நடந்தேறக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். ஆக பொங்கல் அப்படிங்கிறது குலதெய்வத்தை நினச்சி அதிகாலையில் வைக்கிறது நல்லது. பொங்கல் வச்சு முதல் முதல்ல வந்து சாமிக்கு படைச்சிட்டு அந்த குலதெய்வத்தை உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு முதல் முதல்ல பொங்கல் சோறு சாப்பிடுவது தை திருநாளில் மிகப்பெரிய தாத்பரியமாக இருந்துகிட்டு இருக்கு.
பொங்கலுக்கு உண்டான சிறப்பு என்ன, பொங்கல் எந்த திசையை நோக்கி பொங்கி வந்தால் என்ன மாதிரி நட்பயன் ஏற்படும்ன்றது தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார். நன்றி. இந்த வருடம் பொங்கல் எப்படிப்பட்ட சிறப்பான பொங்கலாக அமைய போகுது, இந்த பொங்கலுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுன்றதை தெளிவாக இன்னைக்கு எபிசோட் மூலியமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருப்பீங்க. நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னும் பல எபிசோட்ஸை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும், உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சாரோட அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்பாயின்மெண்ட்ஸ்க்கான பிரத்யேகமான நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை கேட்டு பெற்றுக்கலாம். நன்றி.